Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளி karachutney தாங்க பண்ண போகிறோம். நைட்டு டின்னருக்கு, தோசைக்கு, அடுத்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு, பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இது தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துட்டு கடுகு அதுலேயே ஒரு அதே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி வந்து chutney கொஞ்சமாக பண்ண போகிறதுனால எல்லாமே கம்மி குவான்டிட்டியில் தான் சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனு, வர கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ அதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம், வர மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒயிட் ரைஸு சூடாக இருக்கையில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது கூட வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்ததும் இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த அளவுக்கு வந்துடுச்சா போதும் நமக்கு. இது கூட வந்து தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணிங்க அப்படின்னாவே போதும், அது வதங்கிடும். ஸோ அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அதுக்கு வந்து புளி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு புளி சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு காரம் நமக்கு ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுட்டு ஆற விட்டுறலாம். இது இப்போ நல்லா ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட தேவையில்லை. ஸோ இது நமக்கு chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.